சாட்சி சொன்ன மரம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் நல்ல புத்தி என்ற ஒரு வியாபாரியும் கெட்ட புத்தி என்ற மற்றொரு வியாபாரியும் இருந்தனர். பணம் சேர்ப்பதற்காக வெளியூர் சென்றனர். நல்ல புத்திக்கு 1000 பொற்காசுகள் கிடைத்தது. ஆனால் கெட்ட புத்திக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. நல்ல புத்தி கெட்ட புத்தியை பார்த்து, கவலைப்படாதே, நாம் ஆளுக்கு 500 பொற்காசுகளாக என்று பிரித்து கொள்ளலாம் என்றான். சரி என்று ஒத்துக்கொண்ட கெட்ட புத்தி, நாம் உடனே இவ்வளவு பணத்தை ஊருக்கு எடுத்து சென்றால் கெடுதல் உண்டாகும். இங்கேயே ஒரு மரத்தின் கீழ் புதைத்து வைப்போம், மறுநாள் வந்து எடுத்துக்கொண்டு போவோம் என்றான். உடனே அங்கிருந்த ஒரு மரத்தின் அடியில் பள்ளத்தை தோண்டி பணத்தை புதைத்து வைத்து ஒரு அடையாளம் வைத்துவிட்டு இருவருமே ஊருக்கு சென்றனர். கெட்ட புத்தி அன்று இரவே திரும்பி வந்து 1000 தங்க காசுகளையுமே திருடி கொண்டு போய்விட்டான். மறுநாள் இருவருமே அந்த மரத்தடிக்கு வந்து பார்த்தார்கள். பணம் காணவில்லை. கெட்ட புத்தி, நீதான் பணத்தை எடுத்தாய் என்றான். நல்ல புத்தி, நீதான் பணத்தை எடுத்துக்கொண்டு என்னை ஏமாற்றுகிறாய் என்று இருவருமே சண்டை ஏற்பட்டது. ஊர் பெரியவர்களிடத்தில் சென்றனர். ஊர் பெரியவர்கள் அவர்களுடைய வழக்கில் விசாரித்து பிறகு ஏதாவது சாட்சி உண்டா என்று கேட்டனர். எங்கள் இருவரை தவிர அந்த இடத்தில் வேறு யாரும் இல்லை என்றான் நல்ல புத்தி. அந்த மரமே இதற்கு சாட்சி சொல்லும் என்றான் கெட்ட புத்தி. உண்மைதானா? அப்படியென்றால் நாளை வந்து அந்த மரத்தையே கேட்போம் என்று சொல்லி பெரியோர்கள் கிளம்பிவிட்டனர். வீட்டுக்கு வந்த கெட்ட புத்தி தன் தந்தையை அழைத்து மரத்தின் பொந்தில் போய் ஒளிந்து கொண்டு மரம் சாட்சி சொல்வது போல் பேச சொன்னான். தவறென்று அவர் அறிவுரை கூறினார். ஆனால் கெட்ட புத்தி அவரை கட்டாயப்படுத்தி மரத்தில் ஏற்றினான். பொழுது விடிந்தது. ஊர் பெரியவர்கள் நல்ல புத்தி கெட்ட புத்தி அழைத்து கொண்டு மரத்தை சாட்சி சொல்லும்படி கேட்டனர். மரம் நல்ல புத்தி தான் பணத்தை எடுத்தான் என்று கூறியது. இது சூது என்று தெரிந்து கொண்ட நல்ல புத்தி மரத்தின் ஏறி அந்த பொந்தில் நெருப்பை மூட்டினான். நெருப்பின் சூடு தாங்காமல் கெட்ட புத்தியின் தந்தை அம்மரத்திலிருந்து வெளியே ஓடி வந்தார். கெட்ட புத்தி உன்னால் கெட்டேன் என்று பதைபதைத்து கதறினார். காட்சியை கண்ட ஊர் பெரியோர்கள் அரசனிடம் போய் நிகழ்ந்ததை கூறினர். காசு அனைத்தையுமே நல்ல புத்திக்கு கொடுக்கும்படி சொல்லி கெட்ட புத்தியை அரசர் சித்திரவதை செய்து கொல்லும்படி உத்தரவிட்டார். பிறரை கெடுக்க நினைப்பவர்கள் தாங்களே கெட்டு ஒழிந்து விடுவார்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.